ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஷீரடி மண்ணை மிதிச்சிடணும், நம்ம ஷீரடிக்கு ஒரு முறையாவது போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஒரு முறை வந்தவங்களுக்கு திரும்பவும் எப்படா நம்ம ஷீரடிக்கு போவோம்னு இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டு முறையாவது வந்துடணும், இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை கூட வந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு விருப்பப்படுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முறை வந்தவங்க, இரண்டு முறை வந்தவங்க, இப்படி பல முறை வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை இது வரைக்கும் நான் ஷீரடிக்கு வந்ததே இல்லை, நான் வரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா கூட இருக்கட்டும், இப்படி நீங்கள் எந்த கேட்டகரியில் வேணால் இருங்க. ஆனால் நம்ம எல்லாரும் சொல்கிறது ஒரு விஷயந்தான், சாய் நினைத்தா மட்டும்தான் நம்ம ஷீரடிக்கு வர முடியும், சாயோட அனுமதி வேணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். அது உண்மையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குழந்தை தன்னோட அம்மாவை பார்க்க விருப்பப்படும் போது ஒரு அம்மா வரவேணான்னு சொல்லுவாங்களா? நம்ம சாய் சொல்லுவாரா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்போம். இதை நம்ம எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, இனிமேல் இதை சொல்லவே கூடாது. சாய் வந்து அனுமதி கொடுக்கல, சாய் வந்து அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற வார்த்தையே சொல்லவே கூடாது. நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட கமிட்மெண்ட்டு, நம்ம பல விஷயங்களை சுமந்துட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். போகணும்னு நினச்சி வீட்டை விட்டு இறங்கிட்டோம், அந்த வீட்டை விட்டு இறங்கணும், வாசப்படியை தாண்டி கால் எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம இழுத்து கொண்டுட்டு வந்துடுவார் இங்கே. அதை தாண்டி வர்றது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. வீடு வாசப்படி அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்க கமிட்மெண்ட்டு, குடும்பம், பல விஷயங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கமிட்மெண்ட் இருக்கும் வாழ்க்கையில். உங்களுக்கு, எனக்கு, நம்ம எல்லாருக்குமே தான். அதனால் நம்ம அந்த ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து சிக்குண்டு மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் மீண்டு வர முடியல. ஒன்று நம்மளால் வர முடியும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களால வந்து வர முடியாது, அவங்கள வந்து கூட்டிகிட்டு வர முடியாது, உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது நமக்கு லீவ் கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வீசா கிடைக்காது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கும். ஆனால் சாய் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன்று உங்களை ஷீரடிக்கு வர வைப்பார். ஒரு அம்மா, நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரியில் படிப்போம்ல, ஒரு கரையில் அந்த ஆமை குஞ்சுகள் தனியாக இருக்கும். ஆனால் ஆமை வந்து இன்னொரு கரையில் இருக்கும். அதோட கண் பார்வையிலே, அந்த போஷாக்கிலே, அன்பு மிகுந்த பார்வையிலே அந்த குஞ்சுகள் என்னாகும், வளர்ந்து பெரியதாகும். ஒன்றுமே கிடையாது. எங்கே இருக்குது? இந்த கரையில் வந்து அம்மா இருக்குது, இந்த கரையில் அம்மா இருக்குது, குட்டிகள் வந்து குஞ்சுகள் வந்து அந்த கரையில் இருக்குது. எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, வெறும் கண் பார்வை மட்டும்தான். அந்த போஷாக்கிலேயே வந்து அந்த குஞ்சுகள் வந்து பாதுகாப்பாக இருக்குமா, அந்த அன்பை வந்து உணருமா. உண்மையான சாய் பக்தர்களுக்கு அந்த உணர்வு கொடுப்பாரு சாய். ஷீரடிக்கு வர முடியலனாலும் நீங்கள் ஷீரடியில் இருக்கிற உணர்வை அவர் கொடுப்பாரு. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தரிசனம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காரு, இல்லாமையா இருக்க? சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் சாய் உங்கள் கூட இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? அந்த நிலைமையில உங்களை விட்டுருக்காரா?
ம் எப்பயுமே ஒரு அம்மா சொல்லுவாங்க, நான் அடிக்கடி இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்ம ஏதாவது ஒரு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு போனாலும், நமக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சரி, பெருசாக வளர்ந்து ஒரு நாற்பது ஐம்பது வயசு ஆனாலும் சரி, நம்மளோட அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் அவங்களோட மடியில் தலை வச்சு படுக்கும்போது நம்ம என்ன ஏதுன்னு சொல்லவே வேணாம், அம்மா தெரியும், நம்மளோட முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. தலையை கோதி சொல்லுவாங்க, நான் இருக்கேன்டா, பயப்படாத, எல்லாம் சரியாயிரும், அவ்வளோதான் சொல்லுவாங்க. அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்க நம்மளோட முகத்தை பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கான், ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கான், ஏதோ ஒரு வருத்தத்தில் இருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, எதுவுமே அவனை கேட்கவே மாட்டாங்க. அந்த குழந்தைய, அந்த பையனை, அது அஞ்சு வயசு பையனாக இருந்தாலும் சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு பையனாக இருந்தாலும் சரி, அந்த அம்மா புரிஞ்சுக்குவாங்க. முகத்தை பார்த்தோன்னே தலையை கோதி கொடுத்து, ஒன்றும் இல்லைப்பா, சரியாயிரும்ப்பா, தைரியமாக இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தை போதும் அந்த பையனுக்கு. அது சின்ன பையனாக இருந்தாலும் சரி, பெரிய பையனாக இருந்தாலும் சரி, அதுதான் நம்ம வந்து அந்த ஒரு உணர்வு வந்து சாய் வந்து கொடுப்பாரு. எப்பயுமே சாயி யாரையும் ஷீரடிக்கு வர வேணான்னு சொல்லவே மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில நேரத்தில் நம்மளை கஷ்டப்பட்டு வர வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவார். ஒரு சில காரணங்கள்னால நம்ம வர முடியாமல் போனால் கூட அதுக்கும் வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் வந்து புக் பண்ணிடுவோம், நம்ம கிளம்ப முடியாமல் ஒரு சூழ்நிலையில வந்து தடுத்து நிப்பாட்டுற மாதிரி நமக்கே தெரியும். ஏதோ ஒரு தடங்கள் ஏற்படுது அப்படின்னா அதுவும் கூட நல்லதுக்கு தான். நான் நேத்தியே கூட சொன்னேன், நான் உங்ககிட்ட, உங்களுக்கு எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, அந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோ, ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேபாளம் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். முக்திநாத் போகணும், காசிக்கு போகணும், காசிக்கு போயிட்டு மே நேபாளம் போகணும்னு. அந்த டைமில் அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் அங்கே போயிருந்தோன்னா என்ன ஆயிருக்கும்? மிகப்பெரிய கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த டைம்லலாம். இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த டைமில் நான் போகிற அன்னைக்கு அன்றைக்கி நம்ம நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் பண்ணுறதுக்காக காசி போயிட்டு முக்திநாத் போயிருந்தோன்னா நேபாளத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பேன். போக்குவரத்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே கிடையாது. எப்படி போக முடியும்? கிட்டத்தட்ட மூணு நாலு ஊர் தாண்டி போகணும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பஸ்ஸு பிடிச்சி போய் ஆகணும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது, ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்டும் கிடையாது. ஏன்னா எங்கேயும் பாதுகாப்பு கிடையாது. எல்லாத்தையும் அடித்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க மக்கள். நமக்கு அப்போ தெரியாது, அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். அதனால் ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சாயி யாரையும் ஷீரடிக்கு வரவேணான்னு சொல்லவும் மாட்டார், அனுமதி கொடுக்காம இருக்கவும் மாட்டார். நம்ம தான் முடிவு செய்யணும், போகணுமா வேணாமா அப்படின்னு. நம்ம முடிவு செய்தாலும் கூட நம்மளோட அந்த குடும்ப வாழ்க்கை சிக்குண்டு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கமிட்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் ஒரு சில நேரத்தில் வந்து முடிவடையும். அந்த டைம் நம்ம ஷீரடிக்கு வருவோம். இனிமேல் சாய் வந்து அனுமதி கொடுக்கலங்கிற அந்த வார்த்தையை மட்டும் சொல்ல வேணாம் நம்ம. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவே. நிறைய நண்பர்கள் சாய் வந்து அனுமதி கொடுக்கலங்க. ஆனால் இன்னொரு விஷயம் உண்மை, சாய் வந்து நீங்கள் ரெண்டு நாள் பிளான் பண்ணி வருவீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா நாலு நாள் தங்கிட்டு போகிறவங்களாம் கூட இருக்காங்க. அந்த மாதிரி தங்கவும் வைப்பார் சாய். ஒரு முறை வந்தவங்களும் திரும்ப திரும்ப வரவும் வைப்பார். அதுவும் நடக்கும்.
அதுவும் நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சாய் வந்து அவருக்கு என்ன சொல்கிறோம், அடிக்கடி வந்து ஷீரடிக்கு வரவங்க வந்து ரொம்ப புண்ணியம் செஞ்சவங்க, நம்ம வந்து புண்ணியம் செய்யலை அப்படின்னு நினச்சிக்க கூடாது. நிறைய நண்பர்கள் அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. என்னால் போக முடியலையே ஷீரடிக்கு, இத்தனை பேர் போயிட்டு வராங்களே, வயதானவங்க கூட போயிட்டு வராங்க, என்னால் போக முடியலையே அப்படின்னு கூட வருத்தப்படுறவங்க இருக்காங்க. வயதானவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க கூட போயிட்டு வராங்க, ஆனால் என்னால் போக முடியலேன்னு கூட வருத்தப்படுறவங்க நிறைய பேர் வந்துருக்காங்க. அந்த மாதிரி வருத்தம்லாம் படாதீங்க. உங்கள் சாய் உங்கள் கூட தான் இருக்காரு, நம்ம கூட தான் இருக்காரு. சாய் யாரையும் தடுத்து நிப்பாட்ட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. இனிமேல சாய் வந்து அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு அம்மா எப்படிங்க குழந்தைய வந்து வரவேணாம், நீ என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கதையோட இந்த பதிவை நான் முடிக்கிறேன். குரு வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நான் பாவம் செஞ்சவன் அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. பாவம் செஞ்சதுனால தான் என்னால் போக முடியல அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் இந்த ஒரு கதையும் கூட. ஒரு குரு வந்து இருக்கார். அந்த குருவுக்கு கீழே நிறைய சீடர்கள்லாம் இருக்காங்க. சீடர்கள் எல்லாரும் குருவுக்கு வந்து கட்டுப்பட்டு அவர் சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு குருவும் வந்து அவங்களுக்கு நல்ல உபதேசங்கள் இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆளாக்கி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த குருவோட ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு சீடன் மட்டும் திருட்டு பழக்கம் உள்ளவன். அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் யாருக்கும் தெரியாமல் திருடுறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் வந்து அங்கே இருக்கிற எல்லா சீடர்களுக்கும் தெரிஞ்சு போகுது. யாருடா திருடன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணும்போது அவன் மாட்டிடுறான். அந்த திருட்டு சீடன் மாட்டிடுறான். எல்லாரும் சேர்ந்து அவனை அடித்து திட்டி ஆசிரமத்தை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க. நீ போடா, நீ இங்கே இருக்கக்கூடாது, திருட்டு பயல அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்புகிறாங்க. குரு என்னடா அங்கே சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு வராரு. வந்து கேட்குறாரு, என்ன நடந்துச்சு, ஏன் அவனை போட்டு அடிச்சிங்க அப்படின்னு. இல்லை, அவன் திருடிட்டான், அவன் திருடிட்டான், அவன் ரொம்ப கெட்டவன், அவன் இங்கே இருக்கக்கூடாது, அவன் இங்கே இருந்தானா நம்ம எல்லாருக்கும் களங்கம் வந்து ஏற்படும், நம்ம எல்லாத்துக்கும் பாவம், அவன் முகத்தை பார்க்கறதுக்கு கூட பாவம், அவன் இப்பயே இங்கேருந்து போகணும் குருவே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரு சொல்கிறாரு, இல்லை இல்லை, அந்த சீடன் இங்கே தான் இருந்தாகணும், நீங்கள் யாரும் எனக்கு முக்கியம் கிடையாது, நீங்கள் கூட போய்க்கோங்க, அவன் இங்கே இருந்தால் நீங்கள் இருக்க மாட்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் போயிருங்க, ஆனால் அவன் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு எல்லா சீடர்களும் கேட்குறாங்க. என்னோட இந்த புத்திமதிகள், இந்த உபதேசங்கள் உங்களை விட அவனுக்கு தான் அதிகமாக தேவைப்படுது. உங்களை விட என்னோட உபதேசங்கள் நான் அவனை தான் நல்வழிப்படுத்தணும், உங்களை நல்வழிப்படுத்துவது எனக்கு வந்து முக்கியம் கிடையாது. இந்த தவறான பாதையில் போகிறானே இவனை நல்வழிப்படுத்துறது தான் என்னோட முதல் நோக்கம் அப்படின்னு அந்த சீடர்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறார். இந்த கதையை சரியான கோணத்தில் வந்து புரிஞ்சுக்கோங்க, தவறான கோணத்தில் வந்து எடுத்துக்காதீங்க. இதுக்காக ஷீரடிக்கு வராங்க, வர முடியாதவங்க, இவங்க திருடர்கள் நல்லவங்க அந்த மாதிரி வந்து கம்பேர் வந்து பண்ணல. நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்கோம், ஏதோ ஒரு போன ஜென்மத்திலேயோ ஏதோ நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு பாவம் பண்ணிட்டோம், அதனால நம்மளால் வர முடியலன்னு சொல்கிறோம்ல, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் சாயோட அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஆனால் ஒரு முறை ஷீரடிக்கு வந்தவங்க அவரோட உபதேசத்தை பின்பற்றாமல் அவரை முழுவதுமாக நம்பாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக திரும்ப வர முடியாது. அப்படியே வந்தாலும் அது உணர்வு அற்ற ஒரு தரிசனமாக தான் இருக்கும். உணர்வுபூர்வமான தரிசனம் வந்து கிடைக்காது, வர அனுமதிக்க மாட்டார். எத்தனை பேர்த்த துவாரகாமாய்க்கு வெளியே நாள் கணக்காக நிற்க வச்சிருக்காரு சாயி. ஆ எத்தனை பேரை நிற்க வச்சிருக்காரு. ஆனால் அவங்க எல்லாரையும் சாய் எந்த மனநிலையோடு அனுப்புனார்? எப்பேற்பட்டவங்க, திருடர்கள் வந்திருக்காங்க, போலி குருமார்கள் வந்திருக்காங்க, போலியான உபதேசங்கள், போலியான மந்திர உபதேசங்கள், இந்த மாதிரி ஜவஹர் அலி ஜவஹர் அலியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் சாய் சச்சரித கதைகளில். ஆனால் அவங்க எல்லாரும் என்ன ஆனாங்க, கடைசியில் நல்வழிப்படுத்தப்பட்டாங்க. அதுதான். அதுக்காக நம்ம வீடியோ உங்க பார்த்துட்டு இருக்க உங்களை வந்து நீங்கள் கெட்டவங்களா இருக்கீங்க, உங்களை வந்து நல்வழிப்படுத்துவார் அப்படி சொல்ல வரல. நம்ம தெரியாமல் ஏதாவது பாவம் செஞ்சுருப்போம்னு சொல்கிறோம் பாருங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் இந்த ஒரு விளக்கத்தை. தவறாக எடுத்துக்கக்கூடாது, சரியாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அதனால் நான் ஏதோ பாவம் பண்ணிட்டேன், அதனால தான் சீரடி மண்ணை மிதிக்க முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் சாயை நம்புறீங்களே, அவரை வந்து உணர்றீங்களே, அவரை வந்து ஏற்றுக்கிறீங்களே, அந்த ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டீங்களே, அதுவே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதுக்கே ஒரு பாக்கியம் இருக்கணும். ஏதோ தெரியாமல் செய்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களால தான் நமக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு குரு வந்து கிடைச்சிருக்காரு. குரு சரித்திர கதைகளை கேளுங்க. இருக்கிறதுல ஒரு மோசமான ஒரு பெண்மணி, மோசமான பெண்மணி சும்மா ஒரு பேச்சு வார்த்தையில சிவசிவான சிவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணியிருப்பான். அதனால அவளோட வாழ்க்கையே அடுத்த ஜென்மத்தில் அவளோட வாழ்க்கையே மாறும், முக்தி கிடைக்கும். ஒரு பிரதோஷம் அன்னைக்கு, சிவராத்திரி அன்னைக்கு கோகர்ண சேத்திரத்தில் ஒரு பெண் உட்காந்துருப்பா. சாப்பாடு கிடைக்காம உட்காந்துருப்பா. அது வந்து உண்ணாவிரதமாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். கையில் வந்து யாசகம் கேட்டுட்டு இருப்பா, சாப்பாடு பசியோடு இருந்திருப்பா, யார்கிட்டையும் வந்து சாப்பாடு இருக்காது. ஏன்னா வந்து அன்றைக்கி சிவராத்திரி, எல்லாரும் வந்து உண்ணாவிரதம் இருப்பாங்க. ஒரு வில்வ இலையை எடுத்து அவள் கையில் ஒருத்தர் வந்து போட்டுட்டு போவார். அந்த வில்வ இலையை சாப்பிட பொருள் இல்லைன்னு சொல்லிட்டு அவள் தூக்கி போடுவா. அந்த இலை போயிட்டு சிவனோட மேலே வந்து விழுகும். அது வந்து சிவனுக்கு செய்த பூஜையாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். சிவராத்திரி அன்னைக்கு அந்த கீர்த்தனை நடந்துகிட்டு இருக்கும். அந்த கீர்த்தனையை அவள் காதால கேட்பா. அதனால அந்த பஜனை, அந்த கீர்த்தனையில் சிவராத்திரி முழுவதும் கலந்துக்கிட்ட அந்த முழு பாக்கியத்தை அவன் அடைவா. மிகப்பெரிய பாவம் செய்தவ. கடைசியில் யம தூதர்கள் வருவாங்க அவளை யமலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக. இல்லை இல்லை, அவளை வந்து சிவலோகத்துக்கு தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவதூதர்கள் வந்துடுவாங்க, சிவகணங்கள் வந்துடுவாங்க. ஏன்னா அன்றைக்கி சிவராத்திரி அன்னைக்கு அவன் அந்த கோயிலில் இருந்தா அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக. தெரியாமல் தூக்கி போட்ட அந்த வில்வ இலை சிவலிங்கத்துக்கு மேலே போய் விழுந்ததுனால சாப்பாடே கிடைக்காம பட்னி கிடந்திருப்பா அன்னைக்கு. அது வந்து ஒரு உண்ணாவிரதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும்.
அந்த கீர்த்தனைகள் அவளே அறியாமல் அங்கே உட்காந்துருப்பா, மற்றவங்களாம் பாடிட்டு இருந்திருப்பாங்க, அதை அவள் கேட்டிருப்பா. அதனால அந்த பஜனை அந்த சிவராத்திரி பூஜையில் முழுவதுமாக கலந்துக்கிட்ட பலன் கிடச்சிருக்கும். இப்படி தெரியாமல் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கே தெரியாது. போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருக்கேன் பாவம் பண்ணியிருக்கேன் அதையே நினச்சிக்கிட்டு இல்லாமல் ஏதோ நல்லது பண்ணியிருக்கோம், அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு குரு கிடச்சிருக்காருன்னு நினச்சி நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம சாய் நம்ம கூட தான் இருக்கார். சாயோட நாமம் எங்கெல்லாம் ஜெபம் பண்ணப்படுகிறதோ அந்த இடம் எல்லாமே ஷீரடி தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் என்ன ஷீரடிக்கு வரதுக்கு வந்து சாய் வந்து அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல வேணாம். சாய் மேலே தூக்கி பழியை போடாதீங்க. சரி, இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அருணி அன்ஷிகா குழந்தைக்கு பன்னிரெண்டாவது பிறந்தநாள். அருணி அன்ஷிகாவுக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நல்லா படிக்கணும், உடல் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக வாழணும், எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த கோகுலே சாருக்கு அறுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள். கோகுலே சாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் அவரோட குடும்பத்துக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க மட்டும் இல்லாமல் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.